லக்ஷ்மி வழிபாடு அப்படின்னா தான் எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் அது மேலே தான் நம்பிக்கை. நமக்கு பணம் பொருள் வேணும்னா நம்ம யாருக்கிட்ட கேட்கலாம்? எல்லாருக்குமே லக்ஷ்மி தானே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். லக்ஷ்மியை வந்து வழிபாடு செய்தால் பணம் பொருள். ஆனால் 16 செல்வங்கள், 16 லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 16 லக்ஷ்மி மனசில் நினச்சி அந்த இடம் சுத்தமாக இருக்கணும்.
ஓகே.
சாமி ரூமு சுத்தமாக வச்சுருக்கணும். சாமி ரூமே இல்லை, நான் கிச்சனில் தான் சாமியை வச்சுருக்கிறேன், சின்ன வீடு, சமைக்கிற இடத்துல தான் சாமி சில குடும்பங்களில் இன்றைக்கும் மகாலட்சுமிக்கு பிடித்தமான மகாலட்சுமி காயின் அந்த இது இருக்கு இல்லையா, சீனாலுமே அடுப்பாங்கரையில் இருக்கக்கூடாது. ஏன்றதையும் சொல்கிறேன்.
ம்.
அடுப்பாங்கரையில் நம்ம பிரசாதம் என்னது நம்ம நினச்சிக்குவோம். மகா பிரசாதம்னா இன்னும் பயங்கரமாக ஒரு சக்கரை பொங்கல் நல்ல முந்திரி நெய் எல்லாம் போட்டு பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க சாமிக்கு நினைப்போம். மகா பிரசாதங்கிறது.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
அதாவது லக்ஷ்மி அப்படின்னாலே எல்லாருக்கும் வந்து ஒரு பிடித்த விஷயம். அதாவது வந்துட்டு வீட்டுல பைசா இருக்க இருக்க வந்து எந்த ஒரு கவலையும் இருக்காது இல்லையா? ஆனா நிறைய பேர்கிட்ட அந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயமே இல்ல. தனவசியத்தை தேடி நிறைய பேர் இன்னைக்கு ஓடுற மாதிரி ஆயிப்போச்சு. சோ வீட்டுல என்னைக்குமே வந்து வற்றாத செல்வம் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
டாசலும் இருக்குது, நிறைய பூஜை வழிபாடுகள்லாம் இருக்குது. ஆனாலும் லக்ஷ்மி வழிபாடு அப்படின்னா தான் எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் அது மேலே தான் நம்பிக்கை. நமக்கு பணம் பொருள் வேணும்னா நம்ம யாருக்கிட்ட கேட்கலாம்? எல்லாருக்குமே லக்ஷ்மி தானே தெரியும், லக்ஷ்மி எல்லாருக்கும் தெரியும். லக்ஷ்மியை வந்து வழிபாடு செய்தால் பணம் பொருள். ஆனால் ஐஸ்வரேஸ்வரர்னு ஒருத்தர் இருக்கார். ஐஸ்வர்ய ஈஸ்வரர் சிவபெருமான், ஆதி சிவனாகிய ஐஸ்வரேஸ்வரர். அந்த ஐஸ்வரேஸ்வரர் தான் பணம் பொருளெல்லாம் குபேரனுக்கு கொடுத்ததாக வரலாற்று கதையே சொல்லுது. வரலாறுலேயே அந்த மாதிரி இருக்குது. லக்ஷ்மிக்கு கொடுத்ததாகவும் வரலாற்று கதைகள் இருக்குது. ஆனால் அது எல்லாம் மறைஞ்சு போச்சு. அடுத்தது பணம் பொருளுக்கு குபேரனை கும்பிடலான்றது குபேரனும் ஓரளவுக்கு எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியுது, நம்புறாங்க. சிவன்னாக்கா சிவன்னாப்பா அவரு பணத்துக்கெல்லாம்
அழிக்கும் கடவுள், கோபக்கார கடவுள்னுவாங்க.
அப்படிலாம் கிடையாது அது. ஆமாம், நம்ம வீட்டில் நம்ம அப்பா வந்து கோவப்பட்டாருன்னா உடனே அவர் அழிக்கும் ஆளுன்னு சொல்லிவிடுவோமா? சொல்ல மாட்டோம். அம்மா கோவப்படுது உடனே அவங்க அழிக்கிறவங்கன்னு சொல்லிவிடுவோமா? கிடையாது. கோபப்படுற எல்லாரும் அழிக்கிறவங்கன்னு சொல்ல முடியாது. அழிப்பதுன்னா எதை அழிப்பதுங்கிறது தான் இருக்குது. குரோதங்களையும் கெட்டதையும் அழிக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்க. ஆமாம், குரோதங்களையும் கெட்டதையும் அழிக்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து உடனே அவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லிட முடியாது. நாட்டுக்கு தேவையில்லை, ஒன்றும் இல்லை. காவல்துறையில் ஒரு விஷயம் இருக்குது, என்கவுண்டர் அப்படின்னா ஒருத்தர் இருப்பார். அவர் பயங்கரமான சினிமாவில் பார்க்குறதா நான் சொல்லுவேன். உடனே அவர் கெட்டவரா? பார்க்குற ஆளெல்லாம் சுட்டு போயிடுவாரா? கிடையாது. ஸோ இந்த நபர் தேவையில்லை, இந்த நபர் சரியான நபர் கிடையாது, சமூகத்துக்கு கேடு விளைவிக்கிற ஒரு நபர் அப்படின்னு தான் அவர் ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணுறாரு. இந்த என்கவுண்டர் பண்ணுறவரெல்லாம் கெட்டவர்னு சொல்ல முடியாது. அது மாதிரி சிவபெருமான் என்கவுண்டராக இருக்கலாம், ஆனால் கெட்டதுக்கு தான்.
நல்லவங்களெல்லாம் போட்டு தள்ளி நின்றார் அவர் என்னைக்குன்னா. அது மக்களுடைய அப்படி ஒரு சிந்தனை, மேலோட்டமாக எடுத்துக்கிறது, எதையுமே மேலோட்டமாக எடுத்துக்கின்னு போயிடுறது, அப்படி கிடையாது. அதனால அவரை கும்பிட்டாலும் சிவபெருமான் ஆதி சிவனாகி ஐஸ்வர்ய, அவர் தான் பணம் பொருளுக்கெல்லாம் அதிபதி, அதிதேவதை. அது சொன்னால் யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக இன்னொருத்தங்க இருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆள். நான் நிறைய வீடியோவில் பேசியிருக்கிறேன், இந்திராணி தேவி.
வித்தியாசமா இருக்கு, புதுசா இருக்கு.
இந்திராணி தேவி அதாவது பணக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா உலகத்தில்.
ஆமா.
ஐயோ அது பெரிய பணக்காரிப்பான்னு. உலகத்தில் ஆன்மீகம், அதாவது கடவுள் சார்ந்த நம்பிக்கைக்குரிய ஒரு கதைக்குள்ள பணக்காரி யார் அப்படின்னா அது இந்திராணி தான். இந்திரனுடைய மனைவி இந்திராணி தான். ஏன்னா எல்லா ஐஸ்வர்யங்களும் இந்திரலோகத்தில் தான் இருக்குது. பெருமாள் லோகத்திலையும் கிடையாது. பெருமாளும் லக்ஷ்மி இருக்கிற இடத்துல கிடையாது, பால் கடல்ல இருக்கிறாங்க. சிவன் இருக்கிற இடத்துலையும் இல்லை. இதெல்லாம் எங்கே இருக்கு அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லையா, கேட்டதை கொடுக்கும் மரம், கேட்டதை கொடுக்கும் பசு, இது எல்லாமே எங்கே வச்சிருக்கிறாங்கன்னா எல்லாமே இந்திரன் கிட்ட தான் இருக்கு. இந்திரனுடைய மனைவி தான் இந்திராணி, அவளுக்கு தான் எல்லாம். இப்போ எங்கள் வீட்டில் நான் என்ன வச்சிருந்தாலும் என் மனைவிக்கு அது பொருத்தம், சொந்தம், அப்படி தானே வரும் எல்லாமே. அப்படி பார்த்தா இந்திராணி தான் உலகத்தில் பெரிய பணக்காரி. லக்ஷ்மி நான் இல்லைன்னு சொல்ல வரல. கண்ணுக்கு நேராக நிறைய சொத்து வச்சுட்டு இருக்கிறது ரெக்கார்டு படி யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னா இந்திராணி கிட்ட தான் ரெக்கார்டு படி இருக்குது. எந்த கதையை எடுத்து பார்த்தாலும் இந்த வெள்ளை யானை எங்கே இருக்குன்னாக்கா இந்திராணி கிட்ட இருக்கும். இப்படி ஒன்று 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 இருக்கிறது அங்கே தான். அப்போ அவங்க தான் பணக்காரி. அவங்கள வழிபாடு பண்ணாலுமே பெரும் பலனை கிடைக்கும். சொன்னால் பெருசாக யாரும், ஏன்னா அதெல்லாம் அவங்க கேட்டதில்லை. நம்பிக்கைங்கிறது நேராக தெரிகிற ஒரு விஷயம்தான். லக்ஷ்மினா எல்லாருக்கும் தெரியும். அதனால் லக்ஷ்மி வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னா நிறைய வழி முறைகள் லக்ஷ்மி வழிபாடுகள் இருந்தாலும் அந்த விடிய காலையில் எந்திரிச்சு, அதாவது பிரம்ம முகூர்த்த காலத்தில் எந்திரிச்சு யாரு லக்ஷ்மியை நினைச்சி மகாலட்சுமி, அதாவது அஷ்டலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? அஷ்டலக்ஷ்மி, சோடசலக்ஷ்மின்னு ஒன்று இருக்குது. சோடசா 16 லக்ஷ்மி, அதுதான் இதுக்கும் அடுத்தது. எல்லாருக்கும் அஷ்டலக்ஷ்மி வரையும் தான் தெரியும், சோடசலக்ஷ்மி தெரியாது. 16 செல்வங்கள், 16 லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 16 லக்ஷ்மி மனசில் நினச்சி, இல்லை அஷ்டலக்ஷ்மியை நினச்சி காலையில் விளக்கேற்றணும். மண் அகல் இருக்கு இல்லையா, அந்த மண் அகலில் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு சொட்டு தேன் விடணும். எதில்? அந்த இதில் நெய்யோ எண்ணெய் ஏதோ ஒன்று விட்டணும், ஒரு சொட்டு தேன் விட்டுணும். அதை விட்டுட்டு பஞ்சு திரி போட்டு விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மகாலட்சுமியை நினச்சி யாரெல்லாம் விளக்கேற்றுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சுபிட்சத்தை கொடுக்கும், சுபத்தை கொடுக்கும். கையோட ஒரு சாம்பிராணி போடணும். அந்த சாம்பிராணியில் வெண்கடுகு தூள் இருக்கணும். நம்ம சாம்பிராணி எந்த சாம்பிராணியும் போட்டுங்க, ஆனால் வெண்கடுகு கொஞ்சம் கலந்து போடணும். அதில் வெண்கடுகையும் வந்து அப்புறம் வாசனை, ஏதாவது ஒரு வாசனை திரவியமானது இருக்குது, அதை நான் சொன்னேன் இல்லையா, அந்த அர்த்தர் மாதிரி விஷயங்களை பயன்படுத்திக்கலாம். அதில் ஜவ்வாது மாதிரி பொருட்களை பயன்படுத்திக்கலாம் வாசனை வேணும் அப்படின்னா. இதெல்லாம் பண்ணாலுமே லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், லக்ஷ்மி பூஜை சிறப்பிப்பதாக இருக்கும். ரொம்ப பெரிய விசேஷம். இதை யார் செய்யணும்? காலையில எந்திரிச்சு செய்யணும். காலையில் செஞ்சுட்டு விரதம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. காலையில் இந்த பூஜையை முடிச்சுட்டு அவங்கவுங்க நான் வெஜிடேரியனுக்கு போகணுமோ போய்க்கலாம், வெஜிடேரியனுக்கு போகணுமோ போய்க்கலாம். மகாலட்சுமி பூஜைங்கிறது ஒரு அற்புதமான பூஜை, ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய பூஜை, ஒரு நலனை கொடுக்கக்கூடிய பூஜை. ஆனால் எப்படியா இருந்தாலும் மகாலட்சுமி கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. அம்பாள் வந்து எப்படி கூட்டாலும் வருவா, எங்கேருந்து கூட்டாலும் வருவா. மகாசக்தி அப்படி பிரியத்தின் அடிப்படை அப்படின்னு கூட சொல்லலாம். மகாலட்சுமி சுத்தம் இருக்கிற இடத்துக்கு தான் வருவா. இதுதான் விஷயம்.
ஓகே.
அந்த இடம் சுத்தமாக இருக்கணும். சாமி ரூமு சுத்தமாக வச்சுருக்கணும். சாமி ரூமே இல்லை, நான் கிச்சனில் தான் சாமியை வச்சுருக்கிறேன், சின்ன வீடு, சமைக்கிற இடத்துல தான் சாமி ரூமு இருந்தாலும் இருக்கட்டும், அதை சுத்தமாக வச்சுக்கோ. இதுதான் மகாலட்சுமி அம்சத்தில் வந்து நம்ம விஷயங்களை எடுத்து பார்த்தோம்னா, மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வர்றான்னா முதல்ல எங்கே போவா? எல்லாரும் சொல்லுவாங்க நேராக சாமி ரூமுக்கு வந்து கடவுளை பார்ப்பா. கிடையாது. மகாலட்சுமி வரக்கூடிய முதல் இடம், அம்பிகை வரக்கூடிய முதல் இடமும் எங்கன்னா, முதல்ல அவங்களுக்குள்ளேயே ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அம்பாலும் மகாலட்சுமி எங்கே எந்த வீட்டுக்கு போனாலும் முதல்ல போகிறது கிச்சனுக்கு தான் போவாங்க. அந்த கிச்சன் சுத்தமாக இருக்கணும். சுத்தம்னா நான் சொல்கிறது வெஜிடேரியனாக இருக்கணும்னு சொல்ல வரல, நீட்டாக இருக்கணும்.
புரியுது. நீட்டா இருக்கணும்.
நீ கறி கூட சமைச்சுக்கோ, அது அது உன்னுடைய பழக்க வழக்கத்துக்கு அடிப்படைக்கு உண்டான ஒன்று விஷயம். நீ என்னென்ன செய், ஆனால் அந்த கிச்சன் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். குறிப்பாக இரவு காலத்தில் பாத்திரம் அலம்பிருக்காமல் இருக்கக்கூடாது. பாத்திரம் அலம்பி கவுத்துருக்கணும். அந்த ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிருக்கணும். அது நீட்டாக இருக்கணும். எல்லாத்தையும் போட்டது போட்டபடியே, எடுத்தது எடுத்தபடியே, கொட்டினது கொட்டினபடியே, பால் பொங்கி விழுந்தது விழுந்தபடியே, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா முதல்ல அங்கே தான் உள்ளே வருவாங்க. அங்கே இதை பார்த்தாலுமே அவங்க வந்து ஓகே அப்படின்னு பண்ணி, சாமி ரூமுங்கிறது ரெண்டாம் பட்சம். முதல் இங்கே, அப்புறம் சாமி ரூமு. அங்கே சுத்தம் இருக்கணும். சுத்தம்னா நான் சொன்னேன்பா, சாமி ரூமும் கிச்சனும் ஒன்றாவே இருந்தாலும் இட வசதி இல்லை, நான் பெட்ரூமில் தான்ப்பா சாமியை வச்சுங்கிறேன், நான் எனக்கு இடமே கிடையாது, என் பெட்ரூம்லேயே ஒரு ஓரத்தில் சாமி வச்சுக்கோ, உனக்கு கிடைச்சது அவ்வளோதான், அதில் நீ எப்படி வச்சிருக்கிற அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க. சுத்தம் இருந்தால் மட்டும்தான் மகாலட்சுமி அனுகூலம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லை, இப்ப பணம் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். மாச கடைசியில நிறைய குடும்பத்துல வந்து பணம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பர்ஸ்லயா இருக்கட்டும், இல்ல வீட்டுல வந்து என்னைக்குமே கொஞ்சம் கை கடிக்காம பணம் இருக்கணும்னா என்ன பண்ணலாம்?
என்னன்னா, சில்லற காசுங்க வீட்டில் அங்கங்கே வச்சிருக்கணும். ரூபா நோட்டு வச்சுக்கிற அளவுக்கு நமக்கு இப்போ வசதி இல்லைன்னா இந்த 1 ரூபா 2 ரூபா காயின் இருக்குல்ல, எல்லா இடத்துலையும் இருக்கணும். ஹாலில் 2 இருக்கணும், டிவி கிட்ட 2 இருக்கணும், ட்ரால 2 இருக்கணும், படுக்கை அறையில் 2 இருக்கணும், சாமி ரூமில் இருக்கணும். எங்கெல்லாம் உங்களால் காசை வச்சுக்க முடியுமோ வச்சுக்கணும். 1 ரூபா 2 ரூபா 1 ரூபா 2 ரூபா தான், பெருசாக வைக்கணும் இல்லை. இது வந்து எப்படின்னா, நமக்கு வந்து தனம்னு சொல்கிறோம். அதை அந்த தனம் பல இடங்கள்ல இருக்கணும். மொத்த வீட்டையும் நீங்கள் கூட்டி பெருக்குன்னா அது ஒரு 50 ரூபான்னாலும் பரவாயில்ல, ஆனால் வீடு நிறைய எல்லா இடத்துலையுமே பணம் இருக்கணும். இதுதான் விஷயம். அது இருந்தால் கொஞ்சம் சுபிட்சம் நமக்கு நிற்கும்.
சாப்பிடுற அரிசியில கூட வந்து காயின்ஸ் போட்டு வைங்க அப்படின்றாங்க.
இல்லை, காயின்ஸு அது மாதிரி போட்டு வைக்கலாம், பணத்தை மூட்டை சின்னதாக கட்டி வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. அதாவது பணம் பெருகிறதுக்கு அரிசியை விட உப்பு தான் கரெக்டு. உப்பு ஜாடியில் தான் வந்து வைக்கணும். அதெல்லாம் எது நமக்கு ஏதாவது ஒரு காசை ஒரு கவரில் போட்டு ஒரு சின்ன துணியில் கட்டி உப்பு ஜாடியில் வச்சோம்னா பணம் பெருகுங்கிறது ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா பொதுவாக சொல்லுவாங்க, உப்பிட்ட வரை உள்ளளவு நினை. நம்ம ஒரு வீட்டில் சாப்பிட்டோம், உப்பு போட்டு சாப்பிட்டோம்னா அந்த வீட்டுக்கு நன்றி விசுவாசமாக இருங்கிறது தான் அதோடைய வார்த்தை. அந்த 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 பழமொழியோட வார்த்தை அதுதான். அதில் வச்சோம்னா அந்த பணம் தங்கும், மகாலட்சுமி அப்படியே இருப்பா அப்படின்னுவாங்க. ஒரு சில குடும்பங்களில் இன்றைக்கும் மகாலட்சுமிக்கு பிடித்தமான மகாலட்சுமி காயின் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த தங்க காயின் வெள்ளி காயின், அதை உப்புக்குள்ளே வச்சு இன்றைக்கும் வச்சிருக்கிறாங்க. அவள் அப்படியே இருக்கணும், போயிடக்கூடாது. ஏன்னா உப்பிட்டவர் உள்ள நினைவையா இவன் இந்த உப்புக்குள்ளே வச்சுட்டோம்னா இதை பண்ணிட்டு இந்த வீட்டிலே இருப்பான்னு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு இன்னைக்கும் பல இடங்கள்ல அது நடந்துகிட்டு இருக்குது.
அடுப்பு சமைக்கணும் இல்லையா, அதுக்கு கீழே வந்து அரிசி டப்பா இருக்கணுமா இல்ல மேல இருக்கணுமா?
இல்லை, அரிசி டப்பாங்கிறது நான் பொதுவாகவே சொல்லுவேன், அரிசி டப்பா சாமி கிட்ட தான் இருக்கணும். அடுப்பாங்கரையில் அரிசி டப்பா இருக்கக்கூடாது. அந்த காலத்து வீட்டுங்களில் என்னைக்காவது அடுப்பாங்கரையில் அரிசி வச்சு யாருமே பார்த்துருக்க முடியாது. அரிசி அடுப்பாங்கரையில் கல் உப்பு இருக்கணும். கல் உப்பு அடுப்புக்கு கீழ்ப்பகுதி. இன்றைக்கி தான் நம்ம ஸ்டேஜ் எல்லாம், அப்போ ஸ்டேஜ் எல்லாம் கிடையாது இல்லை நம்ம சமைக்கிறதுக்கு, அப்படியே தரையோட தான் வச்சு. எப்போவுமே அரிசி அடுப்பாங்கரையிலேருந்து தனித்துவமாக இருக்கணும், தனி இடத்துல தான் இருக்கணும். அடுப்பாங்கரையோட சேர்த்து வைக்கக்கூடாது. ஏன்னா
சில பேருக்கு பூஜை ரூம் ஒரு பக்கம் இருக்கும்,
போய் எடுத்துகிட்டு வா, நான் 4 கிலோமீட்டராக இருக்குது போய் வர்றதுக்கு, இங்கேருந்து இங்கே எடுக்க போகிறோம். இல்லைங்க பூஜை ரூமில் வச்சா நான் மாத விளக்கு மென்சஸ் டைமில் நம்ம போக முடியாதே, இல்லை அப்போ உள்ளே போக முடியாதுன்னு ஒரு இது வச்சுருப்போம் நம்ம. முன்னாடியே எடுத்து வெளில வச்சுக்கோ. அடுப்பாங்கரையோட கலக்கக்கூடாது அரிசி. அரிசி ஏன் அரிசினாலுமே அடுப்பாங்கரையில் இருக்கக்கூடாது ஏன்றதையும் சொல்கிறேன்.
இதுல ஒரு சந்தேகம்.
அடுப்பாங்கரையில் நம்ம சுத்தமானதையும் வச்சுருப்போம், சுத்தம் இல்லாத பொருளையும் வச்சுருப்போம். மாமிசங்கள் நிறைய பயன்படுத்துவோம். நிறைய வீட்டில் மாமிசம் பயன்பாட்டில் உண்டு. மாமிச பயன்பாட்டுக்கும் அரிசி, இதுக்கு பேர் பிரம்மதானியம்னு பேர். ஆக்சுவலாக அரிசி நம்ம சொல்கிறோம் இல்லையா, நெல் தான் பிரதானம். நெல்லுலேருந்து கொண்டு வரதான் அரிசி. அதுக்கு பேர் பிரம்மதானியம். தானியத்தில் பெரிய தானியம் பிரம்மதானியம். அதுக்கும் மாமிசத்தையும் ஒன்றாக்கக்கூடாது. ஒரே அறைக்குள்ளே ரெண்டும் வைக்கக்கூடாதுங்கிறது தாற்பயம். அதனால தான் அரிசியை தனியாக வச்சுக்கணும்.
தனியா வச்சு.
இதில் நீ மாமிசம் வச்சுக்கோ, நீ என்னென்ன வச்சுக்கோ, எதுனாலும் வச்சுக்கோ, எல்லாம் வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இதை வந்து இதில் தான் வைக்கணும். எது அரிசியை வந்து தனியாக வைக்கணும். அது நீ சாமி ரூமில் வச்சுக்கினாலும் சரி, இல்லை ஹாலில் வச்சுக்கினாலும் சரி. அந்த காலத்தில் வைக்க மாட்டாங்க, ரெண்டும் ஒன்றா சேர்க்க மாட்டாங்க. இன்றைக்கி வேறு வழி இல்லைன்ற பட்சம் அப்படியே ஒன்னோட ஒன்று கலந்துக்கிறாங்க. அப்படி இருக்கவே இருக்காது அது. அதே மாதிரி கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, இப்போ வெள்ளை உளுந்து, அது கருப்பு உளுந்து, அது ஆக்சுவல் தோலோட இருந்தால் கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்தை சாமி ரூமில் வைக்க மாட்டாங்க, வைக்கக்கூடாது. அது சம்பிரதாயப்படி மாமிசம் கருப்பு உளுந்துங்கிறது. அப்படி அப்படி ஒரு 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 வரைமுறை பிரிக்கப்பட்டதில் வர்றது தான் அது. அதனால் அரிசி இப்படி இருக்கணும். உப்பு வைக்கலாம், அடுப்பாங்கரையில் உப்பு வைக்கலாம், அது அங்கேயே இருக்கலாம், சாமி ரூமில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி சில வழிமுறைகள். நம்ம வந்து ஒரு அரிசிங்கிறது ஒரு சுத்தமான பொருள். அதாவது மகா பிரசாதம்னு ஒரு பிரசாதம், ஹோமம் பூஜைகள்லாம் ஹோமம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஹோமத்தில் போகிறதுக்கு ஒரு மகா பிரசாதம்னு ஒன்று பண்ணுவாங்க பெரிய பெரிய யாகங்களுக்கெல்லாம். சுவாமிக்கே அதுதான். அந்த மகா பிரசாதம் என்னது நம்ம நினச்சிக்குவோம், மகா பிரசாதம்னா இன்னும் பயங்கரமாக ஒரு சக்கரை பொங்கல் நல்ல முந்திரி நெய் எல்லாம் போட்டு பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க சாமிக்கு நினைப்போம். மகா பிரசாதங்கிறது வெறும் பச்சரிசியில் செய்த சாதம், கொஞ்சம் நெய், இதுக்கு பேர் தான் மகா பிரசாதம். இந்த அரிசிக்கு மகா பிரசாதத்தை கொடுக்கக்கூடிய தகுதி இந்த அரிசிக்கு இருக்கிறதுனால மாமிசம் செய்யக்கூடிய பகுதியில் அதை வைக்கக்கூடாதுங்கிறது ஒரு சம்பிரதாயமாக அந்த காலத்துலேருந்து வந்ததுனால அதை தனியாக வையின்னு சொல்லுவாங்க. இதான் விஷயம்.
மிக தெளிவான விளக்கம் குருஜி, நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.